கருப்பசாமி மறுபடியும் விஜயா ஒரு பேச்சு. அப்படியாப்பா? சரி சரி. மீண்டும் மீண்டும் கடன்காரர்களை வந்து எச்சப்படுத்த மாட்டேன், சரியா? அதனால ஒருத்தனை மட்டும் உனக்கு வாங்கி கொடுக்கலாம்னு முடிவு பண்ணி வச்சிருக்கேன். நீ கேட்ட இடத்துலயே இன்னும் மூணு நாள்ல உறுதியாக எனக்கு தெரிஞ்சிடும், சரியா? அதனால எச்ச கடன் வாங்கணும்னா உனக்கு நாளைக்கே ஆள் இருக்குது. அதனால லாக் பண்ணியிருந்தா அவன் அதை விட பார்ப்பான். நீ அவசரத்துக்கு கொடுக்க முடியாது. அதனால அவனை விட்டு நீ கேட்ட இடத்துலயே நான் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்துறேன், சரியா? அதனால நீ கட்டுறதுக்கு உண்டான ஏற்பாடு அதையும் பண்ணிடலாம். இன்னும் ஒரு இருபது நாளைக்கு ஒரு போராட்டமாக தான் இருக்கணும். இருபது நாளைக்கு அப்புறம் நீ நினச்ச மாதிரி வண்டிக்கு உண்டானது செலவு பண்ணுறதுக்கு வருமானம் எல்லாம் தேடி கருப்பசாமி உனக்கு தொலாவி அமைச்சு கொடுத்தா போதுமில்ல. போய் காலில் விழுந்துட்டு போடு. சாமி எதிர்பார்த்ததை விட தொலாவி பணம் கொண்டாந்து கொடுத்தான். நீ கேட்டில்ல, ஒருத்தனை கேட்டிருக்கீல்ல, அவங்ககிட்டயே உனக்கு நான் அமைச்சு கொடுத்துறேன். அது போய் முப்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு பதில் தெரியணும், அப்படித்தானே? தெரியணுமா வேணாமா? அதனால் அவன் மூலியமாக வராது, அவன் கொடுக்குற பேப்பர் மூலியமாக உனக்கு நான் வாங்கி கொடுத்துறேன். அதுல எந்த வித மாற்றம் இல்லை. அதைத்தான் சொல்கிறேன். கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கீல்ல, நீ இல்லை அவன் போட்டிருக்கல்ல, அப்புறம் என்ன நீ கேளு. அவனுக்கு அவன் பணம் வந்துருச்சு, போதும், வந்துருச்சு இல்லை. அதனால் அவன் போதும் பண்ணிட்டான், பரவாயில்ல இதை கொடுக்குறான்ல வாங்கு அப்படி இல்லைன்னா கருப்பசாமி நான் சட்டையை பிடிச்சி அவன்கிட்ட வாங்கி தரேன். அது ஒரு பக்கம். அதே போல் பெரியவனோட போக்கு கொஞ்சம் சரியில்லை, அதனால் அவனை நான் வான் பண்ணியிருக்கேன், சரியா? முப்பது நாள் டைம் பார்க்குறேன், அடுத்த பௌர்ணமிக்குள்ளே பார்க்குறேன். சொன்னவன் கேட்பான் அப்படின்னா விட்டுடலாம், இல்லைன்னா அவனே தொலாவிட்டான். என்ன தொலாவுறான்? நீ தொலாவ வேண்டியது அவன் தொலாவிட்டான். இப்போ புது வீடு கட்டியாச்சு, புதுசாக வாழை மரம் கட்டணும், எது கட்டணும்? அடுத்து ஒரு விசேஷம் வைக்கணும். என்ன விசேஷம் பண்ணுது? அதனால் அவனே தொலாவிடுவான். அதனால் நீ கேட்கக்கூடாது, நான் கேட்க வேண்டியது, சரியா?
நான் கேட்க மாட்டேன். நான் எதுவுமே கேட்கறது இல்லை.
இப்போ வரைக்கும் ஒரு ஒரு மாதிரியே போயிட்டு இருக்கு, பெருசாக ஆழமெல்லாம் போகல. கருப்பை நானே முடிவு பண்ணி அவனுக்கு வான் பண்ணியிருக்கேன். என் பேச்ச கோட்டை தாண்டி அவன் போக மாட்டான். போனாலும் அவனை நானே பார்த்துக்கிறேன். இதை நீ இந்த கேட்டு திறக்கும் போது மறந்துடணும்.
நாங்கள் எதுவுமே கேட்கறது இல்லை.
இதை கொண்டுட்டு போய் கருப்பசாமி இப்படி சொன்னார் அப்படின்னு உன் மனைவி கிட்ட சொல்லக்கூடாது, சரியா? அதனால் இன்றைக்கி அதுக்கு ஒரு முடிவு பண்ணிட்டேன். அதனால் வான் பண்ணியிருக்கேன். அடுத்த முப்பது நாளுக்குள்ள நான் பார்த்துட்டு அவன் தெளிவாகிட்டான்னா பார்த்துடலாம். இல்லைன்னா அதுக்கு உண்டான ஏற்பாடையும் நான் கருப்பசாமி தடயம் இல்லாமல் பண்ணி கொடுத்தா போதுமில்ல. உனக்கு நீ உன் சொந்த வீட்டில் வாழை மரம் ரெண்டு செட்டு கட்டணும், அதானே ரெண்டு மகனுக்கும். அதை நீ நினச்ச மாதிரியே நான் கருப்பசாமி உருவாக்கி தரேன்.
அதனால இன்னும் கால் பண்ணி வீடியோ.
முதல் இதை படி இதை வந்து பசங்களுக்கு கருப்பை காப்பாற்றி கொடுத்துறேன்.
சரி.
இதை வந்து உனக்கு வாகனம் வந்து இன்னும் பத்து நாளோட அதோட முடியும்.
பதினஞ்சு.
அதுக்கு உண்டான ஏற்பாடு வருமானத்தை கொடுத்து நீயே உனக்கு அதை சரி பண்ணி கொடுத்தா போதுமில்ல, அதையும் சரி பண்ணி கொடுத்துறேன். வர ஞாயிற்றுக்கிழமைக்கு வரைக்கும் உனக்கு வழி இல்லாமல் நான் கருப்பசாமி வச்சுருக்கேன். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு உன் மனைவியை கூட்டிகிட்டு வந்து இதை உள்ள சாப்பிட கொடுத்துரு, தேய்ச்சி குளிக்க சொல்லிடுவேன்,
சரி. காலையில் தேர்ச்சி
சாப்பிட சொல்லிடு. ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் பிரச்சனை இருக்காது. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு எனக்கு ஒரு மாலை வாங்கிட்டு நான் வந்து பார்த்துக்கிறேன். அதுக்கு ஒரு முடிவு பண்ணிடலாம்.
இந்த கை வாங்க சொல்லிக்கிறேன்.
ஆமாம்,
இந்த கை
உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு. ரெண்டு பசங்களையும் நான் சொன்னால் மட்டும்தான் கேள்வி கேட்கணும் கல்யாண விஷயத்துக்கு. ஒரு பையனுக்கு நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன், அந்த பிள்ளை தானே, அப்படிதானே? இன்னொருத்தனுக்கு பெரியவனுக்கு தொலை வரும், ஆனால் அது நல்லதாக அமையணும், அதை நான் பார்த்துக்கிறேன். ஆனால் நீ என் பொறுப்புன்னு கொண்டு ஒப்படைச்சு அங்கே வச்சிருக்கேன், அதை நான் பார்த்துக்கிறேன். மறுபடியும் காங்கேயம் சாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன். குடும்பத்தை போய் பார்த்ததுல கட்டட மேஸ்திரி அதானே? சரி, போய் காலில் வந்துக்கோ. வந்து erode டில் ஒரு வேலை சொன்னாங்க. அப்புறம் பார்த்தா போனால் அதுவும் என் கண்ணுக்கு எதுவும் தெரியல. அதனால் அதுவும் கை மாறி போச்சு, அப்படிதானே? அதனால் இப்போ நாளத்தை பிரச்சனை எனக்கு முதல் தீர்க்கணும், அதானே? அதனால் நாளத்தை பிரச்சனை கேட்குற இடத்துல கொஞ்சம் பணம் கிடைக்கணும். ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே கிடைக்கிற மாதிரி நான் கருப்பசாமி அமைக்கிறேன். அதனால் நாளைக்கெல்லாம் பிரச்சனை பெருசாலாம் தலை மீறி கை மீறி போகாது, சரியா? நீ ஒரு மாதமே கொடுத்தீங்கனாலும் எவனும் உள்ளே வரமாட்டான். கருப்பசாமி நான் உனக்கு இருக்கேன். அது எந்த பேங்காக இருந்தாலும் சரி, ஏன் நீ எங்கே போய் கையெழுத்து போட்டு வாங்கியிருந்தாலும் சரி. அதனால் ஒரு வாரத்துக்குள்ளே கிடைக்கிற மாதிரி பண்ணி கொடுத்துட்றேன், சரியா? இருந்து கேட்டு போயிடும். ஆனால் அடுத்த ஒரு வாரத்துலேருந்து முதல்ல ஒரு சில்லறை வேலை வரும், அதை ஆரம்பி. அதுலேருந்து உனக்கு பழையபடி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உனக்கு வேலையை கொடுத்துட்றேன். நீ இப்போ ஜீரோவாய் கீழே விழுந்துட்ட, இப்போ தான் எந்திரிச்சு உட்கார வச்சிருக்கேன். நாளைக்கு எந்திரிச்சு நடமாடும் போது நான் கருப்பசாமி யாருன்னு தெரிஞ்சிடும். அதனால் சுத்தமாக முடிஞ்சு போயிருந்தாலும் கருப்பசாமி இன்னையிலேருந்து உனக்கு நல்ல தொழில் அமைச்சு கொடுத்துறேன். ஒரு வாரத்துக்குள்ள சில்லறை வேலை வரும், அதை நீ செய். அப்படியே படிப்படியாக மேலே செய்யும். அப்படி பண்ணி கொடுத்தா போதுமில்ல? வர ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு எனக்கு வரணும். வர ஞாயிற்றுக்கிழமைக்குள்ளேயே நீ நினச்ச மாதிரி ஓரளவுக்கு ஒரு இருபதாயிரம் ரூபாய் பணம் கிடைக்கும். இப்போ இருபதாயிரம் ரூபா தானே பிரச்சனை உனக்கு. ஒரு இருபதாயிரம் ரூபாய் பிரச்சனை. அந்த இருபதாயிரம் ரூபா ஒரு மூணு நாளுக்குள்ளே உனக்கு அதை ஏற்பாடு பண்ணிடுறேன். அதை மட்டும் பாங்க வச்சு உனக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது கருப்பசாமி. நான் உன்னோட இருப்பிடத்தில் வச்சுக்க, நான் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன். அதே போல் வாரிசு அமைக்கணும். அந்த வாரிசுக்கு உண்டான வழி வந்து உனக்கு வர ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு என்ன வந்து பார்த்துட்டு போ. அதுக்கு உண்டான வழி அதுவும் அமைச்சு கொடுத்துட்றேன். சாமி மறுபடி வழக்காடி பார்த்துடுறேன். ஊத்தம்பாளையம் போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். சுற்றி பார்த்துட்டு வந்ததில் இடத்துல கொஞ்சம் சுத்தப்படுத்தியாச்சு, இடத்த சுத்தப்படுத்தியாச்சு. உன்னி உடம்ப சுத்தப்படுத்தணும், அப்படித்தானே? உடம்புல வந்து வியாதி இருக்கு, அதையும் கருப்பசாமி உனக்கு சுத்தப்படுத்தி கொடுத்து எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் பிள்ளைகளையும் என் சொன்னபடி கேட்க வச்சு, பிள்ளைய சொன்னபடி கேட்க வச்சு நம்மளுக்குன்னு பேர் சொல்கிறதுக்கு ஒன்று அதையும் சரி பண்ணி கொடுத்து நல்லபடியாக.
போட்டோ போட்டுருங்க.
டெய்லர் யார் டெய்லர்? நீ. அதே மாதிரி துணி வாங்கி வியாபாரம் பண்ணிட்டு இருந்தியா முதல்ல, இப்போ அதனால் ஒன்றும் முடியாதனால தைக்கிறதோட நிப்பாட்டியிருக்கேன். அதே மாதிரி முதல் மாதிரியே உனக்கு நல்லபடியாக வாங்கி விற்று டெய்லர் வேலையும் கருப்பசாமி உனக்கு உருவாக்குனா போதுமில்ல. அதனால் நோய் நொடி இல்லாமல் இருந்து உனக்கு கட்டட வேலை நல்ல வேலை அமைச்சு கொடுத்தா போதுமில்ல. என்ன வேலை செய்கிற? சரி, அதையும் உனக்கு அமைச்சு கொடுத்துறேன், போய் காலில் விழுந்து. அதே போல் கருப்பசாமி சரிப்பா, ஆமாம் சரி, மறுபடியும் போய் விழுந்துக்கலாம். இருக்கிற பிரச்சனைன்னா ஒரு ஐம்பது நாளைக்கு தான் அது வந்து பளிச்சுன்னு உனக்கு குணமாயிடும். சரியா? ஒரு டைம் ஆப்ரேஷன் பண்ணியாச்சு, அதானே? ரெண்டாவது டைம் போகணுமா? இப்போ உனக்கு தொந்தரவு இருக்கா? நான் தான் வராதுன்ட்டுறேன், அதனால நீ போக வேணாம், கிட்ட வா. நாளையிலேருந்து இன்னும் கருப்பை உனக்கு மாற்றத்தை கொடுத்து உடல்நிலையில் இருக்கிற பிரச்சனையை நான் உனக்கு முழுசாக சரி பண்ணி கொடுத்துறேன். இது சரி பகுதி தேய்ச்சி குளிச்சிரு, சரி பகுதி சாப்பிட்றணும். சரியா? இப்போ கர்ப்பப்பை க்ளீன் பண்ணணும், அதானே? அதனால் வர்றதுக்கு இல்லாமல் கொஞ்சம் அப்பப்போ இடைஞ்சல் பண்ணுது. வர்ற ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் போக வேணாம். சரியா? அதுக்கு மேலே ஒரு முடிவு பண்ணிடும். அதுக்குள்ளே இன்னும் கொஞ்சம் சுத்தப்படுத்த வேண்டியது இருக்குது உன்னோட ஆலயத்தை. அதுக்கப்புறம் ஈஸியான வழியாக இருக்கு. வர்ற ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்துட்டு அதுக்கு மேலே நீ போ. நான் அதுக்கப்புறம் முடிவு பண்ணிக்கிறேன், போகலாமா வேணாமா. அப்படி பண்ணால் போதும்ல? ஏன்னா என் சகோதரன் என்னை கேட்காம எங்கேயும் ப படிதாண்டக்கூடாதுன்னு இதை மட்டும் பண்ண நான் கருப்பன் கூடவே இருப்பேன். மறுபடி பெருந்துறை போயிடுச்சு கருப்பசாமி. உன்னுடைய
ஒரு கேங் வந்து இருக்காங்க.
ஒவ்வொன்றா நிப்பாட்டி பரிபூர்ணமாக உடம்புல இருக்கிறதையும் சுத்தமாக சரி பண்ணி கொடுத்து, அதே போல் எந்த வித குழப்பம் இல்லாமல் நிம்மதியாக வாழ வச்சு கொடுத்து, அதே போல் வியாபாரமும் நல்லபடியாக உனக்கு நடத்தி கொடுத்து, உனக்கு நிலுவ பணத்தை எல்லாம் வந்து அதை மட்டும்தான் கொஞ்சம் லேட் ஆகும், ஆனாலும் உனக்கு அதை வாங்கி கொடுத்துட்றேன்.
அவங்களுக்கு வரலையே.
உனக்கு வியாபாரம் நல்லா பண்ணி கொடுத்து பழையபடி கூடவே மளிகை கடை அது மறுபடியும் விட்டு இல்லை, அதை பழையபடி உனக்கு அதை போட்டு கொடுத்துடலாம். ஹோட்டல் தொழில் தான் என் கண்ணுக்கு எதுவும் தென்படலை, அதனால் அதை விட்டுரு. சரியா? உனக்கு நல்ல வாடகையும் கொடுத்து நல்லபடியாக வருமானத்தையும் கொடுத்து உனக்கு உடல்நிலையை சரி பண்ணி கொடுத்தா போதும்ல. போய் காலில் வந்துட்டு போடும். அதே போல் கருப்பசாமி என்னையிலேருந்து உன் படிவாசலுக்கு நான் வந்துடுறேன். சரியா? இன்னையிலேருந்து உன் படிவாசலுக்கு நான் வந்துடுறேன். நீ நினச்ச மாதிரி படிப்படியாக அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ள இந்த மாத்திரையும் சேர்த்து நிப்பாட்டினா போதுமில்ல. நிப்பாட்டி எல்லாரும் போல நார்மலாக நாலு பேர்த்துக்கு கூட இருக்கணும். அதையும் கருப்பசாமி வாழ வச்சு கொடுத்துறேன். முதல்ல இதுக்கு இது உன்னோட கடைக்கு வியாபாரத்துக்கு ரெண்டு பேர்த்தையும் வந்து உட்கார சொல்லு. என் படியிலேருந்து ரெண்டு கனி எடுத்துட்டு வா. ரெண்டு பேர்த்துல என்னையா சொல்லிட்டே இருக்கணும் கருப்பசாமி அப்படிங்கிற அவன் வந்து முன்னாடி வந்து உட்காரு. கிட்டவா இந்த அந்த குடி.
சிந்தாமக்குடி.
இப்போ நான் தான் எனக்கு உசுரா அப்படியே இல்லையா? இதை நாளைக்கு தேய்ச்சி குளிச்சிடணும். சரியா? நல்லா படிக்க வச்சு நல்லபடியாக வாழ வச்சு கொடுத்து நீ நினச்ச மாதிரி நல்ல மார்க்கு நான் கருப்பசாமி வாங்கி கொடுத்தா போதுமில்ல. நான் கருப்பசாமி வாங்கி தரேன். என் பேரை சொல்லிட்டு ஒரு மூணு சுற்று சுற்றிட்டு அப்புறம் இங்கே வா, ஓடு.
கொடுத்துட்டு வா.
இந்த குடி.
ஐயா, கொடுத்துட்டு வா. சரி.
இதை நீ சரி பகுதி சாப்பிட்றணும், சரி பகுதி தேய்ச்சி குளிச்சிடணும். அமாவாசை பௌர்ணமிக்கு முடிஞ்ச வரைக்கும் கூட்டிகிட்டு வந்துடு ஒரு மூணு டைம். முடியாத பட்சத்துக்கு ஞாயிற்றுக்கிழமை நாள் லீவு நாளில் கூட்டிகிட்டு வந்துடு. என்கிட்ட வந்து கனி வாங்கிட்டு போக சொல்லிடு. நீ நினச்ச மாதிரி நான் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக வாழ வச்சு கொடுத்து நல்ல மார்க்கும் எடுக்க வச்சு நிம்மதியாக வாழ்க்கை கொடுத்தா போதுமில்ல. நான் கருப்பசாமி அமைச்சு தருவேன். கருப்பசாமி மறுபடி ஐயம்பாளையம் போயிடுச்சு. இல்லையா? கிட்டவா. இது என் பேரை சொல்லி உன்னோட இருப்பிடத்தில் பாங்காக வச்சுக்கணும். சரியா? நான் கருப்பசாமி உனக்கு கூடவே இருப்பேன்.
முதல்ல ஒன்று கொடுத்துருக்கு, ரெண்டு வச்சிருக்கேன்.
கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன். பார்த்ததுல உனக்கு கண்ணுக்கு மட்டும்தான் இப்போ வேணும். அதானே உன் கண்ணுக்கு காட்டுறத நான் கருப்பசாமி கூப்பிட்டே கொடுத்துருவேன். அதுக்கெல்லாம் முடிவு பண்ணியாச்சு. அதுல எந்த மாற்றமும் இல்லை.
இது
நீ எந்த நேரம் போனாலும் சரி, அந்த நேரம் என்கிட்ட மட்டும் என்னோடய ஆலயத்துக்கு வந்து பார்த்துட்டு என்னை வந்து பார்த்துட்டு மட்டும் போயிடு. நான் தான் சொல்லிட்டேனே, நீ பார்த்துட்டு போயிடு. நாளைக்கே போனாலும் சரி, உனக்கு நேரம் எங்கே போகணும்? மேற்கதான் உனக்கு. நீ கிழக்க போகலாம், வடக்க போகலாம், தெற்க போகலாங்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. சரியா? தெற்கெல்லாம் உனக்கு வாய்ப்பே இல்லை. அதனால் நேராக மேற்க போ. நீ வந்து கருப்பசாமி மூணு மணி வரைக்கும் நிற்காது. மூணு மணிக்கு மேலே உங்க எதிர்பார்த்ததெல்லாம் கொடுக்குறேன். வாங்கிட்டு வந்துக்கிட்டே இரு. இதை குடி.
ஆ
என் படியில் போய் ஒரு கனியத்தை வர சொல்லு. சரி, இப்போவே நான் பார்த்துறேன்.
பெரிய மரம் ஒன்று, ஒன்றரை ஒன்று, ரெண்டு வச்சிருக்காரு.
சரி, அதையும் பார்த்துடலாம்.
அவசரப்படக்கூடாது. ஒன்று ஒன்றா சொல்லி சொல்லி நான் போய் ஏமாத்திக்கின்னு
சரிப்பா,
புரியுது. கவர் வச்சு அடையாளம் தெரியாதா? அதுக்கு தான் பேசி தெரியல. ஆதார் கவர் அது போ, அது போ.
இதை போய் மறக்காமல் நாளைக்கு தேய்ச்சி குளிச்சு நான் கருப்பசாமி கூடவே இருக்கணும். கேட்ட ரெண்டு பேர்த்துக்கு உள்ளுக்கு சாப்பிட சொல்லிடு, பகுதியை தேய்ச்சி குளிக்க சொல்லிடு. என்ன இருந்து எந்த வித குழப்பமும் இல்லாமல் நான் கருப்பசாமி நான் காப்பாற்றிட்டு போகிறேன். கருப்பசாமி மறுபடி உத்தரவு துருவ வழக்காடி பார்த்ததுல எந்த ஊருப்பா? சரி கருப்பசாமி மறுபடி ஊத்துக்குழி வச்சு எனக்கு வந்து காடு ஓட்டணும். சோளம் எடுத்து வச்சாச்சு. காடு ஓட்டணும். சோளம் எடுத்து வச்சிட்டியா? எடுத்து வச்சுட்டேன். இப்போ நாலு ஏக்கரா இருக்குது. ரெண்டு ஏக்கரா உன்னை ஓட்ட சொல்கிறேன், ரெண்டு ஏக்கரா அவன் ஓட்டுறான். அதனால் அது ரெண்டு ஓட்டுனா ஒத்து வராது. அதனால் நாலுமே எனக்கு கொடுக்கணும். நான் கேட்கறதுக்கு மட்டும்தான் பதில்.
ஏய், ஒத்த காலில் நிற்காத,
எத்தனை ஏக்கரா வச்சேன்? மிச்சம் இன்னொரு ஏக்கரா வச்சுக்கிறேன்.
போய் உட்காருங்க, போய் உட்காருங்க. கூப்பிட்டா வர மாட்டேன், போய் உட்காருங்க. ஏன்
அதைத்தான் சொன்னேன்.
உட்காருங்க.
அதையும் நீயே விதைக்க சொல்லிடலாமா? போய் காலில் வந்துட்டோம். ரெண்டு தானே கொடுக்குறேன்னா, முதல்ல ரெண்டு தான் கொடுக்குறேன்னா இப்போ மூணு வந்திருக்கு. இப்போ இன்னொரு ஏக்கராவையும் முனையவே விதைக்க சொல்லிடலாம். கண்டவந்திங்கிற சொத்து தானே, அப்படி தானே? அப்படியே இல்லையா?
அப்படின்னு யார் பேசுறது? அதுதான் சொல்கிறேன். யார் பேசினாலும் சரி, என் சவுக்கு தான் பேசும். சரியா? அதனால தான் நான் என்னோட வாகனத்தையே நான் கருப்பசாமி உனக்கு தேடி உனக்கு நான் அமைச்சு கொடுத்துருக்கேன். அதனால எந்த வித குழப்பம் இல்லாமல் நிம்மதியான வாழ்க்கையை கொடுத்து நல்லபடியாக உன் பிள்ளைக்கு வந்து வரனெல்லாம் வந்துட்டு இருக்கு. அதனால் நல்லபடியாக அமைச்சிடலாமா? புரட்டாசி முடிஞ்சிடும், ஐப்பசி மாதம் நல்லபடியாக உனக்கு வரணும், உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன். இப்போ டீச்சர் வேலைக்கு போகிறாளா, அதே போல் உனக்கு நல்லபடியாக அதே வேலைக்கு போக சொல்லு. நல்ல வேலையை பையனையே உனக்கு நான் அமைச்சு கொடுத்துட்றேன். அதே மாதிரி உன்னோட பாகம் உனக்கு வந்தால் போதுமில்ல, நான் உனக்கு கருப்பசாமி அமைச்சு கொடுத்துட்றேன். போய் காலில் விழுந்துட்டு வா. பணம் பிடி பணம் இருக்குது, பிய்ய பணமா? அந்த பணம் இந்த அண்ணா ஆயிடுச்சு, நாளைக்கு ஆயிடுச்சு அப்படின்றார். அப்படித்தானே? அதனால் இன்னொரு முப்பது நாளில் அதையும் உனக்கு வாங்கி கொடுத்தா போதுமில்ல, நான் கருப்பசாமி வாங்கி தரேன். கருப்பசாமி மறுபடி ஓத்துக்குழி போயிடுச்சு. எனக்கு நல்லபடியாக வாரிசு அமைச்சு கொடுக்கணும். யாருக்கு குழந்தை இல்லை. நான் சொல்கிறது ஒரு டைமு, நீ வர்றது உனக்கு வாங்கிட்டு வா. வியாழக்கிழமையிலேருந்து நான் சொல்கிற டைமுக்கு தொடர்ந்து ஒரு மூணு மாதம் வரும். அதுக்குள்ளே நான் கருப்பசாமி நீ நினச்ச மாதிரி ஒரு ரெண்டாவது டைம் அமாவாசைக்கு வரும்போது உன் கணவனோட வரணும். சரியா? நான் கொடுக்குற கனி ரெண்டு பேரும் சாப்பிடணும். அடுத்த மாதத்துலேருந்து உனக்கு நிப்பாட்டி கொடுத்தா போதுமில்ல, நான் அமைச்சு தருவேன்.
ரெண்டு வாரமாக கை கால் வலிக்கு, ரொம்ப வலிக்குது. ஆஸ்பத்திரி போயிட்டு வந்தேன்.
நான் கொடுக்குற கனி ஒன்றை நீ சாப்பிட்டு ஒன்றை அவனுக்கு சாப்பிட சொல்லு. ஓரளவுக்கு சரி பண்ணி கொடுத்துட்றேன். அதுக்கப்புறம் வியாழக்கிழமை மணிக்கு என்னை வந்து பார்த்துட்டு போ. அமாவாசைக்கு அவனையும் சேர்ந்து கூட்டிகிட்டு வரேன். வியாழக்கிழமை வந்தாலும் கூட்டிகிட்டு வந்துடுவேன். நான் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன்.